Good morning to all. என்ன நல்லா படிங்க, ரிவிஷன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா கொஷின் பேப்பர் பார்த்த உடனே ஒரு பயம் வந்துடுது. கொஷின் ஃபுல்லாக படிக்கணும். நான் எதிர்ச்சொல் கேட்டிருந்தாங்க, நான் பொருள் கூறுக போட்டேன். அது மாதிரி கொஷின் ஃபுல்லாக ஒரு முறை வாசிச்சுட்டு தான் ஆன்சர் பண்ணணும். ஸ்கூல் புக் தான்ப்பா, மொத்தமே ஸ்கூல் புக் படித்தாவே 180+ எடுத்துடலாம். தமிழ் வந்து 6 to 12th வரைக்கும் தமிழ் ஸ்கூல் புக்கு நல்லா படித்தாவே 99 போடலாம். ஜிகே வந்து சார் சொல்கிற டாபிக் படித்தாலே போதும். அதுக்கு எங்கள் தமிழ் சார் இன்னைக்கு வரல. தமிழ் அவர் பயங்கரமாக எடுப்பார். தமிழ் சார் சூப்பராக எடுப்பார். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்னதுரை சார் வந்து சொல்வார் அடிக்கடி, சிலபஸ் பிரகாரம் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாத்தையும் படிப்போம். கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு சிலபஸ்லேருந்து தான் கொஷின் கேட்பாங்க. ஒவ்வொரு கொஷினும் சிலபஸ்லேருந்து மட்டும்தான் கேட்பாங்க. ஸ்கூல் புக் படித்தாலே போதும். ஜிகேக்கும் எல்லாமே ஸ்கூல் புக் தான். இப்போ வந்து இயற்கை அமைவிடம் அப்படின்னா அதில் இருக்கிற சிலபஸில் இருக்கிற டாபிக் மட்டும் ஸ்கூல் புக்கில் படித்தா போதும். தேவையில்லாத பாயிண்ட்ஸ்லாம் படிக்க வேண்டாம். டெஸ்ட்டுப்பா, எவ்வளோ டெஸ்ட்டு போகிறோமோ அவ்வளோவும் ப்ராக்டிஸ் தான். என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம், ஏன் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி படித்தாலே நம்ம 180+ எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து துரோணா சார் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஃபீஸ் கூட கட்டவே இல்லை. ஃபீஸ் கட்ட முடியலைங்க சார் சொல்லும்போது கூட, ஆ பரவாயில்லம்மா, அதுக்கு என்னம்மா, நீ படித்தா போதும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப thanks sir. நிஜமாவே இதை மாதிரி ஸ்டாஃப் கிடைக்க நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டு. எந்த நேரத்தில் எந்த கொஷின் டவுட் கேட்டாலும் அவ்வளோ கிளியராக சொல்லி கொடுப்பாங்க சாருங்க. ரொம்ப காட் கிஃப்ட் மாதிரி துரோணா சார், DHRONA ACADEMY-யோட ஸ்டாஃப்ஸு. சிலபஸ் வைஸ் படிங்கப்பா, டெஸ்ட்டு எழுதுங்க. டெஸ்ட்டு டெஸ்ட்டு தான். டெஸ்ட்டு பண்ணாலே போதும், நல்லா படிக்கலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம். மேக்ஸு ஸ்கூல் மேக்ஸ் நல்லா போட்டு பாருங்கள். ஜிகேலாம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது நல்லா ஃபஸ்ட்டு சிலபஸ் பிரகாரம் ஒழுங்காக படிச்சுட்டா போதும். கரண்ட் அஃபேர்ஸ் சார் சொல்கிறது படித்தா போதும். மேக்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ராவும் புது புது மெத்தட் வந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழில் எப்போவுமே 95+ அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து சார் அடிக்கடி சொல்வார், தெரிஞ்ச கொஷின் மிஸ்டேக் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தெரிஞ்ச கொஷினே ஒரு 9 கொஷின் மேலே தப்பு பண்ணேன். கொஷின் ஒழுங்காகவே படிக்கல நான், டைம் பத்தலை. டைம் கீப்பிங் ரொம்ப முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். டைம் பத்தலைன்னா தெரிஞ்ச கொஷின் படிக்க சான்ஸே கிடைக்கல எனக்கு. லாஸ்ட் ஒரு 10 கொஷினு நல்லா படிச்சிருந்தா இன்னும் நல்லா லெவலுக்கு போயிருக்கலாம். ரொம்ப நன்றிங்க sir. Thank you so much sir.